நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போது இந்த ரெண்டு ட்ரேல பார்க்குற கிழங்கும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதுங்களா? ரெண்டுமே வெவ்வேறு கலரில் இருக்குது, வெவ்வேறு ஷேப்பில் இருக்குது. இந்த கிழங்குல நிறைய வேர்களோடு இருக்குது. இது முழு முழுன்னு அழகாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு கிழங்கும் ஒரு செடியில் காய்ச்சது தான். இப்போ முதல்ல பந்தலில் மேலே கொடியில் காய்ச்சிருக்கக்கூடிய கிழங்குகளை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பெரிய பெரிய கிழங்கு எல்லாமே நம்ம அறுவடை பண்ணி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ அப்படியே திருப்பு. ஆ, அவ்வளோதான், நல்லாயிருக்கு.
கடைசியாக அறுவடை முடியும் போது ரொம்ப சின்ன சின்ன கிழங்கா இருக்கும். அது மட்டும் இருந்தாலே விதைக்கு போதுமானது.
ஓகே, ரெண்டு தனித்தனி.
இப்போ நீங்கள் கொடியில் காய்ச்சிருந்த கிழங்கு எல்லாமே பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ இந்த செடியெல்லாம் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் கொடியெல்லாம் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த வேர் கிழங்கு எடுக்கலாம். வேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிழங்கு தான் இருக்கும். ஆனால் நம்ம நடவு செய்யும் போது இருந்த சின்ன கிழங்கு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கும். அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிழங்கு எல்லாமே நம்ம தோண்டி எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த கிழங்கு நம்ம தோண்டி எடுத்து உடனே பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை நம்ம தோண்டி எடுக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னா கூட மறுபடியும் அடுத்த மழை சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது அதுவே வந்து துளிர்த்து மறுபடியும் செடி வர ஆரம்பிச்சிடும். சரி, இந்த ரெண்டு கிழங்கும் ஒரே செடியில் வந்தது தான், ரெண்டுமே வந்து சாப்பிட்றதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். கொடியில் காய்ச்ச கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிருதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே இந்த வேரில் இருந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வளர்ந்துட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் முத்தலாக இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் வித்தியாசமே தெரியாது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். பொதுவாக நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா செடியில் வேருக்கு அடியில் வளரும். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு மட்டும்தான் வேருக்கு அடியிலையும் வளருது, ப்ளஸ் நமக்கு கொடியிலையும் வளருது. அப்படி பார்க்கும்போது நமக்கு மகசூலும் கொஞ்சம் அதிகம் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வாயுத்தன்மையும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி கொடி உருளைக்கிழங்கு கண்டிப்பாக மார்க்கெட்டில் கிடைக்காது. நம்மளை மாதிரி மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களோ அல்லது வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களோ குறைவான அளவில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்களும் இந்த மாதிரி அரிய வகை காய்கறிகள்லாம் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு வீட்டு தோட்டமோ அல்லது மாடி தோட்டமோ அமைச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி அரிய வகை காய்கறிகளை வளர்த்து உங்களால் சாப்பிட முடியும். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.